பெல்ஜியம் பிரதமர் அலெக்சாண்டர் டி குரூஸுடன் பிரதமர் narendramodi தொலைபேசியில் உரையாடினார். இந்த பேச்சுவார்த்தையின் போது இரு நாடுகளின் உறவுகள் குறித்து இரு தலைவர்களும் ஆலோசித்தனர். வர்த்தகம், முதலீடு, தொழில்நுட்பங்கள், செமி கண்டக்டர் மற்றும் மருந்து உற்பத்தி, பசுமை ஹைட்ரஜன், பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து இருவரும் ஆலோசித்தனர். முதலாவது அணுசக்தி மாநாட்டை வெற்றிகரமாக நடத்திய பெல்ஜியத்திற்கு பிரதமர் narendramodi வாழ்த்து கூறியதாக தெரிகிறது. பிராந்திய மற்றும் சர்வதேச அளவிலான பல்வேறு விவகாரங்கள் குறித்து இரு தலைவர்களும் ஆலோசித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாடு முழுவதும் 102 தொகுதிகளில் முதற்கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்றுடன் நிறைவு பெறுகிறது. தமிழ்நாட்டில் உள்ள 39 தொகுதிகளுக்கும் புதுச்சேரியில் உள்ள ஒரு தொகுதிக்கும் வரும் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறுகிறது. இதேபோல் 16 மாநிலங்கள் மற்றும் 3 யூனியன் பிரதேசங்களில் முதற்கட்ட தேர்தல் வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறுகிறது. மொத்தம் 102 தொகுதிகளுக்கு நடைபெறும் இந்த தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று நிறைவு பெறுகிறது. இந்த வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை நாளை நடைபெறுகிறது. வேட்புமனுவை திரும்பப் பெற இம்மாதம் 30ஆம் தேதி கடைசி நாள் என இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் அனைவரையும் வாக்களிக்க வலியுறுத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ராட்சத பலூனை சேலம் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் பிருந்தாதேவி வானில் பறக்கவிட்டார். சேலம் மாநகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் அனைவரும் 100% வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த விழிப்புணர்வு ராட்சத பலூனை பறக்கவிடப்பட்டது. இந்த பலூனை ஏராளமான பொதுமக்களும் ஆர்வத்துடன் பார்த்து சென்றனர். வாக்காளர்கள் 100% வாக்களிப்பதன் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் மூத்த வாக்காளர்களின் வீடுகளுக்கே நேரடியாக சென்று தேர்தல் திருவிழா அழைப்பிதழை கள்ளக்குறிச்சி மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் ஸ்ரவன்குமார் வழங்கினார். சின்னசேலம் விஜயபுரம் நகரில் தேர்தல் திருவிழா அழைப்பிதழை வழங்கி 18 வயது பூர்த்தியடைந்த அனைவரும் குடும்பத்துடன் சென்று வாக்களித்திட வேண்டுகோள் விடுத்தார். சின்னசேலம் பேருந்து நிலையத்தில் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட பணிகள் துறை சார்பில் அமைக்கப்பட்டிருந்த காய்கறிகளால் அலங்கரிக்கப்பட்ட தேர்தல் தொடர்பான வாசகங்கள் அடங்கிய விழிப்புணர்வு கண்காட்சியினையும் அவர் பார்வையிட்டு வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்திட அறிவுறுத்தினார். நாமக்கல்லில் நரசிம்மர், ஆஞ்சநேயர், அரங்கநாதர் கோவில்களின் பங்குனி தேரோட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. கொடியேற்றத்துடன் தொடங்கிய பங்குனி தேரோட்ட விழாவில் அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் நரசிம்மர் பக்தர்களுக்கு காட்சி தந்தார். அப்போது மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. நாமக்கல் அருள்மிகு நரசிம்மர் திருக்கோயில் வளாகத்தில் தொடங்கிய தேரோட்டம் கோவில் வளாகத்தில் தொடங்கிய தேரோட்டத்தில் ஆஞ்சநேயர் கோவில், முகமதியர் தெரு, திருப்பாக்குளம் தெரு வழியாக பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து வந்தனர். இதனை அடுத்து அரங்கநாதர், ஆஞ்சநேயர் கோவில்களின் திருத்தேரோட்டமும் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக நடைபெற்றது.
சென்னையின் சில பகுதிகளில் ஆவின் பால் விநியோகம் சில மணி நேரம் தாமதமாக கிடைக்கும் என்று ஆவின் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அந்த நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தவிர்க்க முடியாத சில காரணங்களால் பெரம்பூர், அண்ணாநகர், அயனாவரம், வில்லிவாக்கம், கொரட்டூர், மயிலாப்பூர், வேளச்சேரி, தாம்பரம் மற்றும் அடையார் பகுதியில் பால் விநியோகம் சில மணி நேரம் தாமதமாக விநியோகிக்கப்பட வாய்ப்புள்ளது என குறிப்பிட்டுள்ளது. பால் விநியோகம் சீராக நடைபெற ஆவின் நிர்வாகம் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் தெரிவித்துள்ளது. கூடுதல் கையிருப்பு தேவைக்காக 5 லட்சம் டன் அளவுக்கு வெங்காயத்தை விவசாயிகளிடமிருந்து நேரடியாக கொள்முதல் செய்ய தேசிய வேளாண் கூட்டுறவு அமைப்புகளுக்கு மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. நேரடி பரிமாற்றம் மூலம் விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளுக்கு பணம் மாற்றம் செய்யப்படுவதை உறுதி செய்யவும் NCCF, NAFED அமைப்புகள் விவசாயிகளை நேரடியாக பதிவு செய்ய அறிவுறுத்தியுள்ளது. மியாமி ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ரோகன் போபண்ணா இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் உள்ள மியாமி நகரில் நடைபெற்று வரும் மியாமி ஓபன் டென்னிஸ் போட்டியில் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ரோகன் போபண்ணா, ஆஸ்திரேலியாவின் மேத்யூ எப்டன் இணை காலிறுதி ஆட்டத்தில் நெதர்லாந்தின் செம் வெர்பிக், ஆஸ்திரேலியாவின் ஜான் பேட்ரிக் ஸ்மித் இணையை எதிர்கொண்டது. அப்போது 3-4, 7-5, 10-7 என்ற செட் கணக்கில் வீழ்த்தி போபண்ணா இணை அரையிறுதிக்கு முன்னேறியது.